முருகனை போற்றுகின்ற முத்தமிழில் மூன்று தமிழுமே சிறப்புடையது. முருகன் அகில உலகத்துக்குமான கடவுள் என்றாலும் தமிழர்களினுடைய ஆவியோடும் உணர்வோடும் உயிரோடும் கலந்திருப்பவன். பெருமக்களே, முருகனுக்கு தெரியாதா? அவனே ஞான பண்டிதன் தானே. எல்லா கேள்விகளும் நம் மனசிலே இருக்கின்ற எந்த வினாக்களுக்கும் விடை வேண்டுமென்றால் நம்முடைய மனக்கண்ணிலே தோன்றி விடையை கொடுக்கின்ற ஞான களஞ்சிய முருகன் தானே. ஆனா அந்த முருகன் தனக்கு ஏதோ சந்தேகம் இருப்பது போலவும் அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வேண்டும் என்பதற்காக போலவும் ஔவையை நாடி கேள்விகளை முருகன் கேட்கிறான். முருகனுக்கு தெரியாதா? எது பெரியது என்று ஔவையை கேட்கிறான், எது கொடியது என்று ஔவையை கேட்கிறான், எது இனியது என்று அந்த கிழவியை போய் கேட்க முருகனுக்கு தெரியாதா? ஏன் ஔவையிடம் அந்த கேள்விகள் வைக்கப்பட்டது என்றால் ஔவையினுடைய இயல் தமிழின் இன்பத்தை முருகன் நுகர வேண்டி அந்த கேள்விகளை கேட்கின்றான். எது பெரியது என்று கேட்கின்றான். பெரியது கேட்பின் எரி தமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமால் அலைகடல் துயின்றோன், அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனி கலசத்தில் பிறந்தோன், கலசமோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறு விரல் மோதிரம், உமையோ இறையவர்த்தம் பாகத்துள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்த்தம் உள்ளத்துள் ஒடுக்கம் என்று ஔவை சொல்லுகின்றார். இந்த முருகன் தமிழ் மாநாட்டுக்கு வந்திருக்கின்ற நாம் அத்தனை பேருமே முருகனுடைய தொண்டர்கள் தானே. எது ரொம்ப பெரியது என்றால் இந்த தொண்டர்கள் தான் இறைவனை காட்டிலும் அதிக சிறப்புடையவர்கள் என்று ஔவை சொல்லி முருகன் தெரிந்து கொண்டான் என்றால், ஔவையினுடைய தமிழை, இயல் தமிழின் சுவையை முருகன் கேட்க விரும்பினான். அதனால் கேள்விகளை படைத்தான். அதுதான் இயல் தமிழுக்கு இருக்கிற சிறப்பு.